இது வந்து பெரிய கட்டில இருந்து பதிவைக்கிறது. தாயினத்தோட சேர்ந்து இது வந்து சின்னன்ல காய்க்கும், அதே நேரம் இனம் மாறாது. இதுக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூக்கண்டுகள் தான். மசுக்குட்டி பழம் என்று சொல்லுவாங்க, அந்த பழக்கம் விற்பனை செய்ய முன்னம் நாங்கள் உற்பத்தி செய்து பார்க்குறது.
ஓ
அப்பத்தானே அதை சுவர் பண்ணி கொடுக்கையில் மக்களுக்கு. இதுவும் வந்து அந்த ஜம்பு மாதிரி நான் சொன்னேன் தானே, ஓ அந்த ஜம்பு மாதிரி பதிக்கண்டு தான்.
ஜம்பு கண்டு மாதிரி.
இப்போ காய்க்கிற மரத்துலேருந்து இந்த அளவு கட்டு எடுத்து பதி வைக்கிற கண்டு தான் இது.
ம்.
பெரிய மொத்த கட்டையை கட் பண்ணி பதிவு வச்சிருக்கிறது.
இந்த தலையில தட்டி விட்டு விட்ட உடனே இந்த கண்டு ஒரு விளையாட்டு கண்டு போடணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேக்கில் இருபது கண்டு இருக்கும், பதினஞ்சு கண்டும் இருக்குது. இது தேசி கண்டு, இது நெல்லி கண்டு, மற்றது இது கொய்யா கண்டு.
ஒரு பேக் தேசி கண்டு. ஆ. ம். இந்தியன் மாதுளை.
ஓ இரண்டாவது இதில் வந்து ஆப்பொட்டு இருக்குது தம்பி, அரும்பொட்டு, முகியொட்டு, அணியொட்டு. ஆனால் நாங்கள் அதிகம் பொட்டில் நாங்கள் ஒரு மூன்றாம் வகுப்பு தான் இருக்கிறோம்.